ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் இருபத்தி ஒன்பது. உங்களுடைய இப்போதைய கடமை என்ன? ஒவ்வொருவரையும் செல்வந்தராக ஆக்குவது. எவ்வாறு சொர்க்கவாசிகளாக மற்றவர்களை ஆக்குவது? முதலில் தந்தையின் கையோடு நம் கை இணைய வேண்டும். பிறகு மற்றவர்களின் கையோடு கை இணைய வேண்டும். பிறகு மற்றவர் மற்றவர்களோடு கை இணையும் போது பக்தர்களில் சிறந்தவர்களாக யாரை ஏற்றுக்கொண்டார்கள்? பெண்களில் மீராவும் ஆண்களில் சிரோன்மணி நாரதரும். வகுப்பிற்கு வருபவர்களுக்கு எவ்வாறு அமருமாறு கூற வேண்டும்? சகோதர சகோதரிகளே, ஆத்மா அபிமானியாகிய அமருங்கள். நீங்கள் அழிவற்ற ஆத்மா என்ற ஞானத்தை பரமாத்மா கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்னும் போக போக எது கிடைக்காது? செல்வந்தர்களுக்கும் கூட தானியங்கள் கிடைக்காது. மனிதர்கள் கூறுவதற்கும் ஈஸ்வரன் கூறுவதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் கங்கை பதித்த பாவனி என கூறுகிறார்கள். ஈஸ்வரன் ஐந்து தத்துவமும் இப்போது தமோ பிரதானமாக இருக்கிறது என கூறுகிறார். சிவன் பிராமணன் ஆகிறார். சரியா தவறா? தவறு.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஈஸ்வரனை பக்தர்கள் மிகவும் மகிமை செய்கிறார்கள். அவர் ஒரு புள்ளியாக இருக்கிறார் என கூறும்போது மிகவும் ஆச்சரியம் அடைகிறார்கள். நன்றி. ஓம் சாந்தி.